Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள களப்பக்காடு ஸ்ரீ ஆலமரத்து முனீஸ்வரர் கோவில் பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு இருபத்தி ஓராம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் அறந்தாங்கி முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரத்தின சபாபதி மற்றும் அரசியல் முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த விளையாட்டுப் போட்டியை அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவகுமார் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பன்னெண்டு காளைகள் பங்கேற்ற நிலையில் அதனை பதினைந்து குழுக்களாக சேர்ந்த நூறு வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அடக்கிய காட்சியும் அடங்க மறுத்த காட்சியும் பார்வையாளர்களை பரவசப்படுத்தி உள்ளது. இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு வெள்ளி நாணயம், அண்டா, கட்டில் போன்ற பரிசுகளும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகளும் கட்டில், அண்டா போன்ற பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக வடமாடு மஞ்சுவிரட்டை கண்டுகளித்தனர். இந்நிகழ்வை களப்பக்காடு கிராமத்தினரும் அங்கு உள்ள இளைஞர்களும் ஏற்பாடு செய்திருந்தனர்.
கொண்டிருக்கின்ற வர்த்தக விளம்பரம் ஆனால் கொஞ்சம் சவங்கி அவர்களுக்கு விழா மணியண்ணன் அவர்களுக்கு பொன்னாடு பத்தி கிடைக்கப்படுகிறது.
இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் உள்ள உட்கார்ந்துருக்காங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காவல்துறையினர் அந்த மைதானத்துக்கு உள்ள உட்கார்ந்துருக்காங்க.
தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பம்பரப்பட்டி சுரேஷ் கண்ணன் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம், அடக்கி பரிசு தொகையினை வென்று சொந்த ஊருக்கு கொண்டு சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கே எஸ் நண்பர்கள் இணைந்து அரியனார் வீரர்கள் அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோவில் பட்டி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு சோறு போல் தெரிகின்றது. சோறு உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடி. மையத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் உள்ள வம்பரம்பட்டி வலித்தி சேஸ் கண்ணன்
காடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு காளையா காளையர்களா வீரர்கள் வெற்றி பெற்றார்களா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு நண்பர்கள் வெற்றி பெற்றார்களா? தம்பி மாட்டை விட்டுருங்க. மாடு வெற்றினா விட்டுறணும், போட்டு அமைக்கிட கூடாது.
காவல்துறையினர் கவனத்திற்கு, மைதானத்துக்குள்ள மாடுபிடி வீரர்கள் தவிர வேற யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. சின்ன குழந்தைங்க எல்லாம் உள்ள உட்காந்துருக்காங்க, உள்ள நின்றுட்டு இருக்காங்க. விழா கமிட்டியாளர்களை அவங்கள வந்து வெளியில போக சொல்லுங்க. பேரிகார்டுக்கு வெளியில நின்று பார்க்க சொல்லுங்க.
தற்சமயம் இரண்டாவது சுற்று
தயவு செஞ்சு உள்ள யாரையும் அலோவ் பண்ணாதீங்க, வெளியில அனுப்பிச்சு விடுங்க.
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம்
காவல்துறையினர் காவல்துறையினர் கொஞ்சம் அவங்கள அப்ரூவ் படுத்துங்க சார். உள்ள யாரையும் உட்கார வைக்காதீங்க.
தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை கம்பீரமான தோற்றம் இருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோயில்பட்டியைச் சேர்ந்த அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, அதே சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கோயில்பட்டிக்கு பெருமை. கலப்பக்காடு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் கேசிசி இளைஞர்கள் சார்பாக பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை பிடித்து பரிசுத்து கருப்பர் கோயில் பட்டிக்கு தட்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருப்பர் கோயில் சிறந்த வீரர்களுக்கு விலகம் சார்பாக ஏழு அடி வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறந்த வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறந்த வீரர்களுக்கு திரு கே ராமசேர்வை நினைவாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் பஸ் நிலையம் கருப்பர் கோயில்பட்டியை சேர்ந்த அழகு இருபத்தி ஓராம் ஆண்டு பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் கலப்பக்காடு கேசிசி இளைஞர்கள் சார்பாக இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற மாலும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் பஞ்சாயத்து அருண் நினைவாக சத்திரப்பட்டியை சேர்ந்த சின்னவர் அவர்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார். எங்க பாத்துருவோம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எல்லாரும் ஒரு ஜோரா விசில் அடிச்சு கை தட்டுங்க. அமைதியா இருக்க வடமஞ்சு மாதிரியே தெரியலையா? எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. எங்க பாத்துருவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு.
இந்த பெண்கள் பகுதியில் ஆண்கள் நிக்க வேணாம், தயவு செய்து சொல்ல கேட்டுக்கிறீங்க. பெண்கள்
பிச்சை முத்தவர்களும் திரு காஜா வருவாய்த்துறை மெய்யர் மெய்யர் வெல்டிங் சார்பாக பத்து வெள்ளி நாணயங்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை காளையா காளையர்களா எங்க பாத்துறோம்? ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. ஆடு களத்திலே
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனி சிறப்பை பெற்ற அரட்டாப்பட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற கீரணிப்பேட்டை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு என்பது அழைக்கப்படுகிறார்.
நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் கலப்பக்காடு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஆலமரத்து முனீஸ்வரர் கோவில் பொங்கல் உற்சவ விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி ஓராம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வடமாடு புகழ் பஞ்சாயத்து அருண் நினைவாக சின்னவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அண்ணா தயவு செய்து சொல்றது கேளுங்க. பெண்கள் பகுதியில ஆண்கள் நிக்க வேண்டாம். ஆண்களுக்கு தனி பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. பெண்கள் பகுதியில ஆண்கள் காளையா காளை இருக்கிறா போட்டினா அதுலையா போட்டி எங்க பாத்துருவா. சோறா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வடமாடு புகழ் பஞ்சாயத்து அருண் நினைவாக சின்னவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. சின்னவன் அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலை.
பதினோராம் நம்பரு, பதினோராம் நம்பர் இங்க வாங்க, மெடிக்கல் செக் பண்ணிக்கோங்க. பதினோராம் நம்பர்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவித்துவிடப்ப பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கிறார். காலை களம் அவித்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கள்ள ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள், தயாராகி விட்டார்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பாப்பா ரெடி ஆயிடுச்சு. எங்க பாப்பா இந்த சிறப்பு வீரர் எங்க பாத்துறோம் பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா காளையா காளையர்களா ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க பாத்துருவோம். காளையா காளையர்களா காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி. கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு அப்படியே சப்ஸ்டியூட் உட்காருங்க, அப்படியே கொஞ்சம் உட்கார்ந்து
அப்படியே சப்ஸ்டியூட் உட்காருங்க, ஒரு சப்ஸ்டியூட் உட்காருங்க. கேசிசி இளைஞரியா இங்க கீழே வடத்தை புடிச்சா ஒண்ணுமே தெரியாது. அண்ணே, இந்த முன்னாடி வீடியோ எடுக்கிறேன்.
கமிட்டி பேசிருக்காங்க, வெளியில அனுப்பிச்சு விடுங்க.
கேசிசி இளைஞர்கள் என்ன பண்றீங்க? கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற நாளை மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் சத்திரப்பட்டி அன் பஞ்சாயத்து நினைவாக சின்னவன் காலை ராஜ கம்பீரமப்பட்டு விளையாடி. அப்ப வாழ வராள்களா காளையா காளையர்களா வீரர் வெற்றி பெற காளையா காளையர்களா காளையா காளையர்கள் வீரர் வெற்றி பெற அறிவிக்கப்படி மாட்டு விட்டுருக்க.
அனுப்பிச்சுடா. மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்கள் இளைஞர்களை இந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அண்ணன் ஆர் பஞ்சநாதன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் பஞ்சநாதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. அந்த பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் கேசிசி கலப்பக்காடு நண்பர்கள் சார்பாக இருபத்தி ஓராம் ஆண்டு மாடு திருவிழா. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போட்டி கருதப்படுகிறது. மாவுமில் உரிமையாளர் பழனி முருகன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போட்டி கருதப்படுகிறது. எங்க பாத்துருவோம் போட்டினா இதுலயா போட்டி? சூப்பர் சூப்பர், அருமையான சுற்று. வீரர்களும் சூப்பர், மாடும் சூப்பர். அவருக்கு அழைப்பில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் உதயம் சண்முகம் அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் வரவேற்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ரத்ன சபாபதி அவர்களையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அறந்தை சட்டமன்றத்தினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் உயர் அண்ணன் ஆர் பஞ்சநாதன் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தரை அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் துறை வி பழனிசாமி சேர்வை பெருமருதூர் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுடன் உறவு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமன் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணன் பெட்டேன் வாண்டையார் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஒன்னாம் நம்பர் அண்ணன் கருப்பையா அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். டாக்டர் சிவ கலைமணி அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணன் முருகேசன் அவர்களும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு.